Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வச்சு தங்கம் வாங்குறவங்க சில பேர் இருக்கலாம், இன்னொருத்தவங்க gold scheme போடுறவங்களும் இருக்கலாம், இல்லை இந்த ரெண்டுமே போடுறவங்களும் இருக்கலாம். தங்கம் வச்சு தங்கம் வாங்குறவங்களும் இருக்கலாம், பேங்க்ல அடகு வச்சு நகை எடுக்கிறவங்க, இன்னொருத்தவங்க gold ஸ்கீம் ரெண்டுமே பண்றவங்க கூட ஒரு சில பேர் இருப்பாங்க. இதுல எது நமக்கு பெஸ்டா இருக்கும், இந்த ரெண்டுத்துல எது பெஸ்டா இருக்கும்னு ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா gold ஸ்கீம். இப்போ மாசம் நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் gold ஸ்கீமுக்கு போடுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ போன வருஷம் வரையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல பாதியில கூட அஞ்சாயிரம் ரூபாய் அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கும்போது நம்ம எவ்வளவு எடுக்க முடிஞ்சது? பத்தாயிரம் ரூபாய் சீட்டு கட்டி gold ஸ்கீம் பே பண்ணி அப்படின்னா இருபத்தி ஒரு கிராம்ல இருந்து இருபத்தி ரெண்டு கிராம் வரையும் நம்ம gold ஸ்கீம் வந்து பே பண்ணி கிராம்ஸ் ஆடட் ஆகி அவ்வளோ அமௌண்ட்டுக்கு அவ்வளோ கிராம்ஸுக்கு நம்ம எடுத்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப நம்ம gold ரேட் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் இருக்கு. ஒரு கிராம் gold ரேட் வந்து நமக்கு இவ்வளோ இருக்கு அப்படின்னும் போது நம்மளால எவ்வளோ கிராம் வாங்க முடியும்? இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு கிராம் வாங்கிட்டு இருந்த இடத்துல இப்ப நம்ம எவ்வளோ கிராம் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து பத்தொன்பது கிராம் தான் நம்மளால வாங்க முடியும். இப்ப இருக்கிற gold ரேட்டுக்கு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் மாசம் மாசம் gold ஸ்கீம் போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளால ஒரு பத்தொன்பது கிராம் சேமிக்க முடியும். இப்போ நான் மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்டுறேன் அப்படின்னா நம்ம பதினோரு மாசம் கழிச்சு பத்தொன்பது கிராம் வாங்கியிருக்கோம். ஆனா பதினோரு மாசத்துக்கு நம்ம எவ்வளவு கட்டியிருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் நம்ம பதினோரு மாசத்துக்கு கட்டியிருப்போம். ஆனா வாங்குறது பத்தொன்பது கிராம் வாங்குவோம். நம்ம பிளஸ் ஜிஎஸ்டியோட தானே வாங்குவோம். ஏன்னா வேஸ்டேஜ் மட்டும்தான் இல்லாம வாங்குவோம். ஆனா ஜிஎஸ்டி பே பண்ணி வாங்குவோம். த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி அப்படின்னு போட்டா கூட நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் நம்ம எக்ஸ்ட்ராவா பே பண்ணணும். ஏன்னா ஜிஎஸ்டி கட்டி வாங்க வேண்டியதா இருக்குன்றதால இந்த நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் four thousand four hundred and ninety five rupees monthly ten thousand கட்டி மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்டி பத்தொன்பது கிராம் நைன்டீன் கிராம்ஸ் வாங்கிட்டோம். கிட்டத்தட்ட ரெண்டே கால் சவரன் சாரி ரெண்டே கால் சவரன் வந்து நம்ம வந்து கோல்டா சேமிச்சிருப்போம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் gold ஸ்கீம் போட்டு. ரொம்ப பெஸ்டான ஆப்ஷனா இருக்கா? இதுல நான் பிளஸ் பாயிண்ட்டும் சொல்றேன், நெகட்டிவும் சொல்றேன். gold ஸ்கீமை பொறுத்தவரையும் நமக்கு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாம வாங்குவோம். நம்ம நம்ம ஒரு கமிட்மெண்ட்ல இன்வால்வ் ஆயிட்டு இருப்போம். மாசம் மாசம் சிட்டு கட்டி நம்ம கண்டிப்பா இந்த gold ஸ்கீம் போட்டு எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாசம் மாசம் இதுக்கான தொகையை எடுத்து வச்சிருவோம். ஆனா வேற எதுக்காச்சும் வீட்டு சேமிப்போம் இந்த மாதிரி இருந்தா ஒரு சில அலட்சியம் நம்ம கிட்ட இருக்கும். அதனால கமிட்மெண்ட் கன்ஃபார்மா நம்ம கிட்ட இருக்கும். ஏன்னா ஒரு அஞ்சு மாசம் கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லாஸ் ஆயிடும் அப்படின்ற ஒரு பயமும் இருக்கும் நம்ம கிட்ட. அதனால கண்டிப்பா கமிட்மெண்ட்குள்ள போயிட்டு நம்ம இதை கட்டி முடிச்சு எடுத்துருவோம் நகையை. அந்த வாங்குற சந்தோஷம் இருக்கு இல்லையா, அது நம்மளோட சேவிங்ஸ்ல இருந்து வாங்குறோம் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். நம்ம ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்கான சேவிங்ஸ்ன்ற சந்தோஷமும் நம்ம கிட்ட இருக்கும். அது நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கிராம் ரேட் நாளைக்கு இருக்காது அப்படின்னும் போது நமக்கு வந்து ஃபியூச்சருக்காக சேவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது இது ஒரு பெஸ்டான ஆப்ஷன். வேஸ்டேஜ் இல்லாமலே வாங்கிக்கலாம். நம்மளோட ஓன் பர்பஸ்க்காகவும் இந்த ஸ்கீம் வந்து நமக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான பர்பஸாக இருக்கும். மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gold ரேட் ஹை ஆகிட்டே போகிறதால நமக்கு கிராம் ஆடட் ஆகுறது இல்லையா? இப்போ இருபத்தி ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கிராம் ஆட் ஆகும்போது அப்போ இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா பத்தொன்பது கிராம் பதினெட்டு கிராம் தான் நமக்கு கிராம் ரேட்டாக ஆட் ஆகிட்டே வருது. ஏன்னா gold ரேட்டு வந்து அவ்வளோ ஹை ஆகிட்டே போகும்போது நமக்கு கிராம் பார்த்தீங்கன்னா கம்மி ஆகிட்டே வருது. gold ரேட் அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும்போது மாதம் பத்தாயிரம் ரூபாய் கட்டும்போது இருபத்தி ரெண்டு கிராம். இப்போ ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் இருக்கும்போது மாதம் பத்தாயிரம் ரூபாய் கட்டணும் அப்படின்னா பதினெட்டு கிராம்லேருந்து பத்தொன்பது கிராம் தான் நமக்கு சேர்ந்துருக்கும். அதனால இது ஒரு மைனஸ் பாயிண்ட் நமக்கு. இதுல பெனிஃபிட்ஸும் நமக்கு அதிகமாக இருக்கிறதால gold ஸ்கீம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ தங்கம் வச்சு தங்கம் வாங்குறது எப்படி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தங்கம் வச்சு தங்கம் வாங்குறது, பேங்க்ல அடகு வச்சுட்டு நம்ம எப்படி ஒரு தங்கத்தை வாங்குறோம் அப்படின்றத பெஸ்டா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுவும் ஒரு சில பேர் gold ஸ்கீமும் போட்டுப்பாங்க, எக்ஸ்ட்ராவா இதுவும் பண்ணிட்டு இருப்பாங்க. தங்கம் வச்சுட்டு தங்கம் வாங்குறவங்களும் இருப்பாங்க, ரெண்டுமே பண்றவங்க இருப்பாங்க. ஒரு சில பேர் gold ஸ்கீம் மட்டும் போடுறவங்க இருப்பாங்க, ஒரு சில பேர் தங்கம் வச்சு தங்கம் வாங்குறத மட்டும் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, gold ஸ்கீம் போடாம கூட ஒரு சில பேர் இருப்பாங்க. மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்டி பத்தொன்பது கிராம் வாங்குறோம் இல்லையா, அதே கணக்குல தான் இதையும் போட போறேன். தங்கம் வச்சு தங்கம் வாங்குறது பாத்தீங்கன்னா நான் ஒரு பத்தொன்பது கிராம் அப்படின்னா ரெண்டே கால் சவரன் வாங்கலாம். பதினாறு கிராம் அப்படின்றது ரெண்டு சவரன் எக்ஸ்ட்ராவா வந்து மூணு கிராம் எக்ஸ்ட்ராவா வாங்க போறோம். அதுக்கு தான் ரெண்டே கால் சவரன் அப்படின்னு சொல்றேன். இப்போ பத்தொன்பது கிராமுக்கு நான் வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு கிராம் ரேட்டுக்கு ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய். இந்த ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு பத்தொன்பது கிராம் எவ்வளவு ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி அஞ்சு ரூபாய், one lakh twenty nine thousand hundred nought five rupees ஆகுது நமக்கு. ஆனால் வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் பார்த்துடலாம். வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தம் பதினஞ்சு பர்சன்ட் போட்டிருக்கேன். ஃபிஃப்டீன் பர்சன்ட் வேஸ்டேஜ் வச்சு ஒரு நகை எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு புள்ளி எழுபத்தி அஞ்சு பைசா, nineteen thousand three hundred and sixty five rupees point seventy five paisa வந்து நமக்கு வேஸ்டேஜ் ஆகும். இதுக்கு த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டியோட சேர்த்தா four thousand four hundred and fifty four rupees point twelve paise, நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் ஆகுது. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பத்தொன்பது கிராம் ரெண்டே கால் சவரன் வாங்கணும், ரெண்டு சவரன் ஒரு மூணு கிராம் எக்ஸ்ட்ராவா வாங்கணும் அப்படின்னா நமக்கு fifty one lakh fifty two thousand nine hundred and twenty five rupees, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் நமக்கு தேவைப்படுது பத்தொன்பது கிராம் வாங்கணும் இன்னைக்கான கிராம் ரேட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா. பேங்க்ல பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு சில பேங்க்குக்கு வேறுபடலாம், சரிங்களா, மாறுபடும். இப்போ ஒரு நாலு சவரத்துல இருந்து அஞ்சு சவரன் வைக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் அவங்க தராங்க பேங்க்ல. இப்போ வந்து இந்த ஏப்ரல் இருபது இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி இருபத்தி அஞ்சு வரையும் நமக்கு டைம் இருக்கு வட்டி கட்டுறதுக்கு. ஏன்னா பேங்க்ல இருந்து இந்த நாலு சவரத்துல இருந்து அஞ்சு சவரன் வச்சுட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் நம்ம பேங்க்ல இருந்து வாங்கியிருப்போம். இதுக்கு ஒரு வருஷம் நமக்கு டைம் இருக்கும். ஒன் இயர் இயர்லி ஒன்ஸ் வந்து அசலும் வட்டியும் கட்டுற மாதிரி இருக்கும். அசல் கட்டலையானா கூட நம்ம ரெனியூவல் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இப்படி ஸ்கீம் போடுறது பெஸ்டா இருக்கும்போது நம்ம வந்து இதுவும் ஒரு வருஷத்துல முடிக்கிற மாதிரி பாத்துக்கணும். அப்ப நமக்கு பெனிஃபிட்ஸா இருக்கும். இப்போ ஒரு வருஷத்துல முடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அசலும் வட்டியும் இப்போ பேங்கை பொறுத்தவரையும் ஒவ்வொரு பேங்க்ல ஒவ்வொரு வட்டி இருக்கும். நான் ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வட்டி வச்சு பாக்குறேன். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் மொத்தம் நான் வாங்கியிருக்கிறது பேங்க்ல. இந்த zero point eight five percent வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வச்சு போட்டோம் அப்படின்னா எனக்கு மாசம் வட்டி வரையுமே ஆயிரத்தி முந்நூறுபா கட்ட வேண்டியதா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட வட்டி கட்டணும். ஒரு வருஷத்துக்கு நான் சொல்றது, ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டலாம் நம்ம வட்டி. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் நான் வாங்கியிருந்தா. இப்ப gold ஸ்கீமுக்கு எப்படி நம்ம மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்டுறோமோ அதே மாதிரி இது வந்து பன்னெண்டு மாசம் எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு டைம் இருக்கும். பேங்கை பொறுத்தவரையும் பன்னெண்டு மாசம் டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்டினேன் அப்படின்னா பன்னெண்டு மாசத்துக்கு பேங்க்ல எடுத்துட்டு போய் கட்டிட்டே இருக்கும்போது மாசம் மாசம் நமக்கு வட்டி குறைய சான்சஸ் இருக்கு. அதனால ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நான் கட்டியிருப்பேன், பிளஸ் வட்டியும் குறைஞ்சிருக்கும். பேலன்ஸ் வந்து ஒரு முப்பத்தி மூணாயிரம் ரூபாயில இருந்து நிற்கும் நமக்கு. அந்த முப்பது மூணாயிரம் ரூபாய் நிற்கும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவா இதை கட்டிட்டு இருக்கோம் இல்லையா, பத்தாயிரம் ரூபாய் மாசம் மாசம் பே பண்ணிட்டு இருக்கும்போது எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் இரு ஒரு ஆறாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைச்சா அதையும் கட்டிட்டு வந்தா ஒரு மாச ஒரு வருஷத்துலயே முடிஞ்சிடும் மொத்தமா இந்த கடனும். அப்படி நீங்க இல்ல அப்படின்னா எக்ஸ்ட்ராவா வச்சுட்டே இருந்தீங்கன்னா இந்த கடனை நீங்க ரெனியூவல் பண்ணி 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 ஒரு லாபமும் கிடைக்காது நமக்கு. புரிஞ்சிருக்கும் எதுல வந்து அதிகமா போயிட்டு இருக்கு காசு அப்படின்னு. gold ஸ்கீமை பொறுத்தவரையும் நமக்கு வேஸ்டேஜ் கம்மி, கிராம் தான் நமக்கு பிரச்சனை. ஆட் ஆகுற ரேட் அதிகமாயிடுச்சுன்னா கிராம் வந்து ஆட் ஆகுறது வந்து கம்மி ஆகுது. இதுல வந்து நம்ம வாங்கிருவோம் நகையை, வேஸ்டேஜும் ஜிஎஸ்டி எல்லாமே பே பண்ணி வாங்கிருவோம். இந்த நகையை திரும்ப எடுக்கிறது தான் இருக்கு. நம்ம கிட்ட என்னென்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கும் அப்படின்னா இதுல பிளஸ் பாயிண்ட்டும் இருக்கு, மைனஸும் இருக்கு, ரெண்டுமே சொல்றேன். gold ரேட் ஹை ஆகிறதால நம்ம வாங்கிருவோம், நகையை வச்சு நகையை வாங்கிருவோம். அதுக்கு நமக்கு சந்தோஷமா தான் இருக்கும். நம்ம ஒரு நகை எடுக்கிறோம் அப்படின்ற திருப்தியும் நமக்கு ஃபியூச்சருக்கான சேவிங்ஸும் இருக்கும். நம்ம கிட்ட மைனஸ் பாயிண்ட் இதுல என்ன இருக்கும் அப்படின்னா அலட்சியம். அடக வச்ச நகையை அடைக்கிறதுக்கான அலட்சியம் இருக்கும். அதை ரெனுவல் பண்ணுவோமே தவிர சீக்கிரமா அடைக்கணும்ன்ற மைண்ட் செட் இருக்காது. நம்ம நகை அப்படின்றதுக்காக கொஞ்சம் நிறையவே டைம் எடுத்துப்போம். கொஞ்சம் டைம் இல்லை, நிறைய டைம் எடுத்திருப்போம். இன்னொன்னு வட்டி கட்டணும். இதுக்கு ரினிவல் பண்ணலை அப்படின்னா ஒரு வருஷத்துல நீங்க ரினிவல் பண்ணிடணும். அசலும் வட்டியும் பிளஸ் ரெண்டும் சேர்த்து கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு லாபம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ரெனிவல் மட்டும் பண்ணிட்டே போனீங்கன்னா நமக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை, நஷ்டம் தான். இன்னொரு விஷயம் என்னன்னா நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அச்சோ நமக்கு நகை கடன் இருக்கு, நகை கடன் இருக்கு அப்படின்ற ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால இப்பயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எது ஒரு பெஸ்டான ஆப்ஷன். gold ரேட் அதிகமாயிட்டே போறதால நீங்க வந்து தங்கம் வச்சு தங்கம் வாங்குறவங்க ஒரு சில பேர் இருக்கலாம், ஒரு சில பேர் gold ஸ்கீமும் போடுறவங்களும் இருக்கலாம். இந்த ரெண்டுத்துல எது பெஸ்ட் அப்படின்னா கண்டிப்பா gold ஸ்கீம் பெஸ்டா தான் இருக்கும் நமக்கு.
ஒரு சில பேருக்கு இதுவும் பெஸ்டான ஸ்கீமா இருக்கும். கோல்டை வச்சுட்டு gold எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து gold ரேட் ஆயிட்டே ஹை ஆயிட்டே போகிறதால இந்த மாதிரி எடுத்து சீக்கிரமா வாங்கி வச்சுக்கிறாங்க. திருப்பியும் அதை வந்து ரெனியூவல் பண்ணிட்டு திருப்பி வச்சுட்டு திருப்பி எடுக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி செய்யறவங்களுக்கும் நமக்கும் ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா, நம்மளால வாங்க முடியுமா, இருக்கிற கடனை ஃபர்ஸ்ட் அடைக்கிறத பார்க்கணும். ஏன்னா ஒரு சில பேருக்கு ஏற்கனவே gold லோன் இருக்கும். அவங்க வந்து திருப்பி gold எடுத்துட்டு போய் வச்சுட்டு திருப்பி ஒரு நகை எடுத்துக்கிறோம் அப்படின்னா ரெண்டு gold லோனா ஆயிடும். அந்த ரெண்டு கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே பாதி ஸ்ட்ரெஸ் வந்துடும். நான் வந்து இதை வந்து காலகாலமா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா gold ஸ்கீமும் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ராவா இதை வச்சு வாங்குறதா இருந்தாலும் உங்க ஃபேமிலியோட சுச்சுவேஷன்ஸ் பார்த்துட்டு நீங்க ஆல்ரெடி இந்த மாதிரி வச்சு எடுத்திருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸா தெரியல gold லோன் இருக்கிறது அப்படின்னீங்கன்னா நீங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இது வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டா இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா எது பெஸ்ட்டான ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gold ஸ்கீம் தான் பெஸ்ட்டான ஆப்ஷன். ஏன்னா பத்து மாசத்துல கட்டி பத்தொன்பது கிராம் வாங்கிடுறோம். இதுவும் வந்து இன்னைக்கே கட்டி இன்னைக்கே பத்தொன்பது கிராம் வாங்குறோம். ஆனா அந்த நகையை மீட்கு மீட்கணும் ஒண்ணு, இன்னொன்னு ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா நம்ம நகை அப்படின்ற அலட்சியம் நம்ம கிட்ட இருக்கும். சரி, இது இது ஒரு எமர்ஜென்சிக்காக இதுல கமிட்மெண்ட் ஆயிட்டுறதால மாசம் மாசம் கட்டிடுறோம். இதுல வந்து ஒரு கமிட்மெண்ட் இல்லாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நம்ம கிட்ட வந்ததால வேற ஏதாச்சும் ஒரு பர்பஸ்க்காக ஒரு காசு எடுத்து வைக்க, இதுக்கான காசு வந்து வேற ஏதோ பர்பஸ்க்கு திடீர்னு எடுத்து யூஸ் பண்ற மைண்ட் செட் நமக்கு கொண்டு போய்விடும். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல gold ஸ்கீம் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷன். உங்களுக்கு என்ன மைண்ட் செட் இருக்கு, நீங்க எப்படி சேவிங்ஸ் பண்றீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஒரு நாலு விஷயம் கற்றுப்போம் நாங்களும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.